நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யோவான் 14:27-31 முடிய. அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும்போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். இனி நான் உங்களோடு மிகுதியாக பேசப்போவதில்லை. ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு என் மேல் அதிகாரமில்லை. ஆனால் நான் தந்தையின் மீது அன்பு கொண்டுள்ளேன் என்பதையும் அவர் எனக்கு கட்டளையிட்டபடி செயல்படுகிறேன் என்பதையும் உலகு தெரிந்து கொள்ள வேண்டும். எழுந்திருங்கள், இங்கிருந்து போவோம். சிந்தனை. இயேசு அமைதியை அளிக்க வந்தவர். அவர் பிறப்பின் போதே உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என வானவர் பாடினர். அவர் உயிர் பெற்று எழுந்த பின்னர் சீடரை சந்திக்கும் போதெல்லாம் உங்களுக்கு அமைதி உண்டாகுக என வாழ்த்தினார். அவர் தரும் அமைதி உண்மையானது, முழுமையானது. அது ஆயுதங்களாலும் அடக்குமுறைகளாலும் வருகின்ற உலகு பல வேளைகளில் தருகின்ற போலியான மயான அமைதி அல்ல. இயேசு தரும் அமைதி உண்மையிலிருந்தும் நீதியிலிருந்தும் பிறப்பது. இத்தகைய அமைதிக்காய் இன்று உலகு ஏங்கி காத்திருக்கின்றது. இயேசு காட்டும் வழியில்தான் இந்த உண்மையான அமைதியை பெற முடியும். உலகின் தலைவன் சாத்தானை குறிக்கிறது. இறையாட்சிக்கு எதிரான ஒட்டுமொத்த சக்தியாகவும் இதனை புரிந்து கொள்ளலாம். இயேசுவின் பணி தொடக்கத்திலேயே சாத்தான் இறையாட்சி பாதையிலிருந்து இயேசுவை திசை திருப்ப முயன்றான். ஆனால் அம்முயற்சி வெற்றி பெறவில்லை. இப்போதும் அவனது முயற்சி பலிக்காது. எனவே நம் ஆண்டவரின் வார்த்தைக்கு நாம் செவிமடுத்து அவர் வழியில் நாம் நடப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.